நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கீங்களாம்மா? நன்றி நன்றி. ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், நம்முடைய கழகத்தினருக்கும் சரி கூட்டணி கட்சியை சேர்ந்த நண்பர்கள் தயவு செய்து கொடிகளை கொஞ்சம் அடக்கி வச்சிங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க முகத்தை பார்த்து பேச முடியும். தயவு செய்து இந்த த தட்டிகள் கொடிகள் வச்சிருக்கிறவங்க தயவு செய்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொடிகளை மட்டும் மடிச்சு வைங்க. கொடிகளை மட்டும் மடிச்சு வைங்க. அண்ணா கொடிகளை மடிச்சு வச்சிருங்க. நல்லா இருக்கீங்களாம்மா? நான் பேச பேசுறது கேக்குதாம்மா? கேக்குதாம்மா பேசுறது? முதல்ல இவ்வளவு சிறப்பான தென்காசி தொகுதியில் இவ்வளவு சிறப்பான வரவேற்பு அளித்தவங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, எங்கே போனாலும் மிகுந்த எழுச்சியோடு வரவேற்பு, தமிழ்நாடு முழுக்க வரவேற்புமா. கிட்டத்தட்ட இன்னைக்கு எனக்கு பதினெட்டாவது நாள் பிரச்சாரம். முப்பத்தி மூணு தொகுதி முடிச்சுட்டு நேற்று இரவு திருநெல்வேலி தொகுதி முடிச்சுட்டு இன்னைக்கு காலைல முப்பத்தி நாலாவது தொகுதியாக உங்களுடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து உங்களை எல்லாம் சந்திச்சு நம்முடைய தென்காசியில் நாடாளுமன்ற வேட்பாளர் சகோதரி அவர்களுக்கு மருத்துவர் ராணி ஸ்ரீகுமாருக்கு வாக்கு கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். இவ்வளவு சிறப்பான வரவேற்பு அளித்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய தென்காசி நாலாவது நாடாளுமன்ற தொகுதியில இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய நம்முடைய கழகத்துடைய வெற்றி வேட்பாளர், நம்முடைய கலைஞருடைய ஆசையை பெற்ற வேட்பாளர், கழக தலைவர் தமிழக முதலமைச்சருடைய ஆதரவையும் அன்பையும் பெற்ற வேட்பாளர், எல்லாத்தோட முக்கியம் உங்களுடைய உங்களுடைய அன்பையும் உங்களுடைய ஆதரவையும் இந்த தென்காசி நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதி மக்கள் உங்களுடைய ஆதரவை பெற்ற வெற்றி வாய்ப்பை நீங்க வழங்கக்கூடிய வெற்றி வேட்பாளர் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்கு சேகரிக்கின்ற இந்த பிரச்சார நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள பொறுப்பு அமைச்சர் அண்ணன் Thiru K K S R Ramachandran அவர்களே, இந்த பிரச்சார கூட்டத்தை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் திரு ஜெயபாலன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் தனுஷ்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனி நாடார் அவர்களே, இளைஞரணி மாநில துணை செயலாளர் சகோதரர் ஜி பி ராஜா அவர்களே, மாவட்ட கழக முன்னாள் செயலாளர் அண்ணன் திரு சிவபத்மநாபன் அவர்களே, விவசாய அணியினுடைய மாநில துணை செயலாளர் திரு அப்துல் காதர் அவர்களே, திரு செல்லப்பா அவர்களே, சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் திரு கணேஷ்குமார் ஆதித்யன் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் திரு சுந்தர மகாலிங்கம் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு ஜேசுராஜன், பொதுக்குழு உறுப்பினர் திரு ராஜேஸ்வரன் அவர்களே, நகர செயலாளர் சாதிர் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு எம் பி எம் அன்பழகம், சீனித்துரை, திரு ஏ ஆர் எம் அழகு சுந்தரம் அவர்களே, பேரூர் கழக செயலாளர்கள் திரு சுடலை சங்கர் என்கிற குட்டி பண்டாரம் முத்தையா அவர்களே, இளைஞரணி மாவட்ட முன்னாள் அமைப்பாளர் ஆறுமுகசாமி அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் கிருஷ்ணராஜா அவர்களே, இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர்களே, அனைத்து அணிகள் இளைஞரணி, மகளிர் அணி, மாணவர் அணி, IT wing உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் திராவிடர் கழகம், காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மக்கள் நீதி மய்யம், ஆம் ஆத்மி, ஆதி தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி, திராவிட தமிழர் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதி தமிழர் கட்சி, ஃபார்வர்ட் பிளாக், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மக்கள் விடுதலை கட்சி, ராஷ்டிரிய ஜனதா தளம், எம்ஜிஆர் மக்கள் சக்தி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, இங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய அன்பார்ந்த தாய்மார்களே, அக்காக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, அம்மாக்களே, உங்க அத்தனை பேருக்கும் அதே போல முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் முதற்க என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் மாவட்ட செயலர் பிறந்தநாளா, மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் பிறந்தநாளா, அவருக்கு நம்ம அத்தனை பேரும் நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். அவருடைய பிறந்த பிறந்த நாள் பரிசா பிறந்த நாள் பரிசா அடுத்த அஞ்சு நாள் ஆறு நாள் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு நம்முடைய சகோதரி ராணி ஸ்ரீகுமார் அவங்கள ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயம் ஜெயிக்க வச்சிருவீங்களா? வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இவ்வளவு தாய்மார்கள் கூடியிருக்கீங்க, நீங்க அத்தனை பேரும் முடிவு பண்ணிட்டீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? சரி, கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில மூணாவது இடம், வாக்குப்பெட்டியில மூணாவது இடமா அங்க அவங்க பேர் இருக்கும், டாக்டர் மருத்துவர் ராணி ஸ்ரீகுமார்னு இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன பட்டன் இருக்கும், அதுல போடுறீங்களா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிருக்கீங்களாமா? ஏன்னா மோடி தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களோட உரிமைகளுக்கு வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு. அதனால நாம அப்போ இப்ப நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, அவரை ஓட ஓட விரட்டுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு செஞ்சிருவீங்களா? மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல மருத்துவர் சகோதரி ராணி ஸ்ரீகுமார் அவர்களை நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா? சென்ற முறைக்கும் இந்த முறைக்கு வித்தியாசம் இருக்குமா? சென்ற முறை நம்முடைய எதிரணியினர்லாம் ஒன்னா சேர்ந்து வந்தாங்க, இந்த முறை எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வராங்க. அதனால வாக்கு வித்தியாசம் மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா?
ஆமா, இந்த தொகுதிக்கு இந்த மூணு வருஷத்துல நாம செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு சொல்லி காட்ட விரும்புகிறேன். ஐந்து கோடியே இருபத்தாறு லட்சம் ரூபாய் செலவுல மருதம்புத்தூர், வேலாயுதபுரம், இலத்தூர், விஸ்வநாதபேரி, குத்துக்கல், வலசை ஆகிய கிராமங்கள்ல ஊராட்சி அலுவலகங்கள் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. தென்காசி ஒன்றியத்துல உணவு தானிய கிடங்கம், ஆலங்குளம் ஒன்றியத்துல பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க கட்டிடம் புதுசாக கட்டப்பட்டுள்ளது. வாசுதேவநல்லூர் ஒன்றியத்துல நாற்பத்தைந்து பசுமை வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. செங்கோட்டையில எழுபது லட்சம் ரூபாய் செலவுல மண் பரிசோதனை கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. செவல்குளம் அரசு உயர்நிலைப் பள்ளியில ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவுல எட்டு வகுப்பறைகள் மற்றும் ஆய்வகம் கட்டப்பட்டுள்ளது. மத்தளம்பாறை ஐந்தாம் கட்டளை மற்றும் நடுவக்குறிச்சி ஆகிய கிராமங்கள்ல முப்பத்தி மூணு லட்சம் செலவுல குழந்தைகள் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் சின்ன சின்ன எடுத்துக்காட்டுகள். அதே மாதிரி இந்த பகுதிக்கான வாக்குறுதிகள், தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. முக்கியமான வாக்குறுதி, நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஜெயிச்சாங்கன்னா, நம்முடைய வேட்பாளர் திரு ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் ஜெயிக்க வச்சீங்கன்னா தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. மகளிர் இங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறா இருந்துச்சு, கரெக்டா? இப்போ இறக்குனது வெறும் நூறு ரூபாய். ஏமாந்துருவீங்களா? ஆனா நம்ம தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பாக கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. செய்வார் நம்பிக்கை இருக்காமா? அதே மாதிரி பெட்ரோல், ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி டீசல் ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரிமா நம்ம நேஷனல் ஹைவேஸ் இருக்குல்ல, தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல, அங்க டோல் பூத் இருக்குல்ல, சுங்கச்சாவடிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு கட்டுப்பாடு இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகளும் டோல் பூத்தும் அகற்றப்படும்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இனிமே தேசிய நெடுஞ்சாலை பயணம் செய்யணும்னா ஒன்றிய அரசுக்கு நாம பணம் கட்ட தேவையில்லை. இதெல்லாம் செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி இன்னும் சில வாக்குறுதிகள், திருநெல்வேலி சங்கரன் கோயில் ரயில் நிலையங்களை இணைக்கும் வகையில ஆலங்குளம், சுரண்டை, சேர்ந்த மரம் வழியாக இணைக்கும் ரயில் பாதை அமைக்கும் திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும். கேரளா, கோவை மற்றும் சென்னை செல்லும் ரயில்கள் கடையம் ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வழிவகை எடுக்கப்படும். இதெல்லாம் தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிமா. செய்வார் நம்பிக்கை இருக்கா? ஏன் உங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சு? எப்படி அந்த நம்பிக்கை வந்துச்சு? டாக்டர் கலைஞர் அவர்கள் சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம். சொல்லி காட்டின தலைவர், செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்து நம்முடைய தலைவர் தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார். அதே மாதிரி சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் நீங்களா வாக்களிச்சு மக்களுடைய அன்பை பெற்று மக்கள் ஆதரவை பெற்று ஓட்டு வாங்கி முதலமைச்சரானவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். யார் காலையிலே போய் விழுந்தாரா?
எங்கேயாவது தவழ்ந்து தவழ்ந்து போனாரா? அப்படி முதலமைச்சரானவர் யாரு? இவர்தாமா முன்னாள் முதலமைச்சர். இப்படித்தான் தவழ்ந்து தவழ்ந்து போய் டேபிள் சேர் கட்டில பூந்து போய் அந்த அம்மா தெரியுதாம்மா? முட்டி போட்டிருக்காரு, யாரும் தெரியுதா? தலைவர் வந்து அவருக்கு பேரே வச்சுட்டாரு. பேரு எடப்பா. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி தொகுதிக்கு போயிருந்தேன், பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். அங்கே அங்கே இருக்கக்கூடிய தொகுதி மக்கள்லாம் என்கிட்ட வந்து சொன்னாங்க, அண்ணா தயவு செய்து எடப்பாடி பழனிசாமின்னு கூப்பிடாதீங்கண்ணே, எங்கள் ஊருக்கே அசிங்கமாக இருக்கு. தலைவர் பேர் வச்சிருக்கிறார் பாதம் தாங்கி பழனிசாமி. யார் யார் காலை பார்த்தாலும் விழுந்துருவாருமா. இப்படிதாம்மா அவர் முதலமைச்சரானார். மக்கள் தேர்ந்தெடுத்தீங்களா முதலமைச்சரா? தவழ்ந்து தவழ்ந்து போய் அம்மையார் சசிகலா அம்மாவோட காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மாவுக்கே துரோகம் செஞ்சவர் தான் திரு பழனிசாமி. உங்களுக்கு தெரியும், அந்த அம்மா இவர் முதலமைச்சராக்குனது அந்த அம்மா சசிகலா அம்மா. அவங்க ஜெயிலுக்குள்ள போனோடனே இவர் என்ன தெரியுமா கேட்டாரு? யார் இந்த சசிகலான்னு கேட்டாரு. நீயா என்ன முதலமைச்சராக்குறன்னு கேட்டாரா இல்லையாமா? இப்படி அந்த அவரை முதலமைச்சராக்கிற சசிகலா அம்மையாருக்கு மட்டும் துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ணவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானார். முதலமைச்சர் ஆனோன்னு தேர்தல் வாக்குறுதி, அப்ப கடும் நிதி நெருக்கடி தெரியும். தலைவர் பொறுப்பேற்கும் போது கோவிட் இரண்டாவது பெருந்தொற்று, ரெண்டாவது செகண்ட் வேவ் ஞாபகம் இருக்காமா? மோடி ஏதாவது பண்ணாரா? ஒன்றிய பிரதமர் மோடியா இருந்தாரு, வந்து உங்களை பார்த்தாரா? ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? ஆறு மாசம் நம்ம எல்லாரையும் சிறையில வச்சிருந்தார். யாரும் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது சொன்ன ஞாபகம் இருக்காரமா? வந்து ஒரு ஆறுதலாக விசாரிச்சாரா? வரவே இல்லை. தலைவர் தான் என்ன பண்ணாரு, ஊசி போட்டுக்கிட்டு மருத்துவ விழிப்புணர்வு கொடுக்கணும்னு ஊசி போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல பிபி வார்டு உள்ள போய் மருத்துவ ஆய்வு பண்ணது இந்தியாவிலே ஒரே தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள் தான். அது மட்டும் இல்லம்மா, அது மட்டும் இல்லை, புரியலம்மா என்ன கேட்குறாங்க? ஆ கொடுத்தாங்கல்ல அம்மா. அது தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது. கோவிட்னால பாதிக்கப்பட்ட இழப்பீடு ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஒவ்வொருத்தருக்கும் நாலாயிரம் ரூபாய் இழப்பீடு தரேன்னு சொன்னார். கொடுத்தாரா இல்லையா? வேற ஏதாவது கேட்குறாங்க. சரிம்மா, ஏன் பண்ண வா தலைவர்.
முதலமைச்சரா உட்கார்ந்தோடனே முதல் முதல் திட்டம், முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? உங்களுக்கு தான் போட்டாரு. முதலமைச்சருடைய மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? உபயோகப்படுத்துறீங்களா இல்லையா? பிங்க் பஸ்ல போறீங்களா இல்லையா? ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறீங்க. இப்போ எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். இப்போ பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அதே மாதிரி தேர்தல் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தோன்னே தேர்தல் வாக்குறுதி பெட்ரோல் விலை மூணு ரூபா கம்மி பண்றேன்னு சொல்லி கம்மி பண்ணாரா இல்லையா? அதே மாதிரி ஆவின் பால் லிட்டர் ரெண்டு ரூபாய்க்கு கம்மி பண்றேன்னு சொல்லி செஞ்சாரா இல்லையா? இப்போ தென்காசி மாவட்டத்தில் மட்டும் இந்த மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தின் மூலமா இதுவரைக்கும் ஐந்து கோடி பயணங்களை மகளிர் மட்டும் மேற்கொண்டிருக்கீங்க. அதே மாதிரி புதுமை பெண்ணுன்னு ஒரு திட்டம், பெண்கள் படிக்கணும், பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், காலேஜுக்கு போகணும்னு பெண்கள் படிப்பதற்காக அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா அவங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, கல்வி ஊக்கத்தொகையாக புதுமை பெண் திட்டத்திற்கு கீழே தலைவர் கொடுக்கிறார். ஒவ்வொரு வருஷமும் மூன்று லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. இந்த தென்காசி மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு வருஷமும் நாலாயிரம் மாணவிகள் மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக நாலாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இதை விட மிக மிக முக்கியமான திட்டம் தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம், இந்தியாவிலேயே முதல் முறை கொண்டு வந்த திட்டம், அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒவ்வொரு நாளும் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல ஒன்னாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் காலையில பள்ளிக்கூடத்துக்கு வந்தா போதும், அவங்களுக்கு தரமான உணவு கொடுத்து கல்வியை கற்றுக் கொடுக்கிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அதே மாதிரி இந்த இந்த மாவட்டத்தில் மட்டும் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் ஒரு ஒரு நாளும் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை இருபத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் தினமும் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பயன்பட்டு இருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு. இப்போ இந்த திட்டத்தை பக்கத்துல இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநிலம், கர்நாடகா மாநிலத்துல இதை ஃபாலோ பண்றாங்க. அதே மாதிரி இன்னொரு திட்டம் தலைவர் அவர்கள் தேர்தலில் வாக்குறுதி சொன்ன திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தகுதியுள்ள இல்லத்தரசிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு தலைவர் அறிவிச்சார். அதன்படி விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் விண்ணப்பிச்சாங்க. இப்போ ஒரு கோடியே வெரிஃபிகேஷன் பண்ணி சரிபார்க்கப்பட்டு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக உறுதிமொழி கொடுக்கிற சரி செய்யப்பட்டு கண்டிப்பாக தகுதியுள்ள அனைவருக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் விரைவில் கொடுக்கப்படும்.
ஆ ஏமா, தங்க விலை ஏத்துனதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு என்னம்மா சம்மந்தம்? தங்க விலை ஏத்துனது யாரு? தங்க விலை ஏத்துனது யாரு? தமிழ்நாடு அரசை ஏத்துச்சு. தங்க விலை ஏத்துனது ஒன்றிய அரசுமா. என்னம்மா இது கூட தெரியாம? அதே மாதிரிமா நாம இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் சொன்ன வாக்குறுதிகள் ஆயிரம் ரூபா வருமா? இல்ல யாருக்குமே ஆயிரம் ரூபா வரலையா? ஆயிரம் ரூபா வர்றவங்க கை தூக்குங்க. ஆ, கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேர் கொடுத்தாச்சுமா. அம்மா அப்ளை பண்ணது ஒரு கோடி அறுபது லட்சம், அதுல ஒரு கோடி பதினெட்டு லட்சம் பேர் கொடுத்தாச்சு. வெரிஃபிகேஷன் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணி அதெல்லாம் சரி பார்த்து கண்டிப்பாக தலைவர் அவர்கள் கண்டிப்பாக தகுதியுள்ள இல்லத்தரசிகள் அனை அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் நிச்சயம் கொடுப்பார், விரைவில் கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையோட இருங்க. அதற்கு வர ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு போய் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும். செய்வீங்களா? ஒரே ஒரு உதாரணம் சொல்றேம்மா. நான் இவ்வளவு நேரம் பேசினேன். நம்ம செஞ்சிருக்கக்கூடிய பணிகள், வாக்குறுதிகள் என்னென்ன, வெற்றி பெற்றா என்னென்ன பண்ண போறோம் நான் சொன்னேன். பத்து வருஷம் ஒரு மனுஷன் இந்தியாவை ஆண்டிருக்காருல்ல, ஏதாவது செஞ்சாரா உங்களுக்கு? வந்து எட்டி பார்த்தாரா? திருநெல்வேலி தூத்துக்குடியில் அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது போன ரெண்டு மாசம் முன்னாடி வந்து எட்டி பார்த்தாரா? இழப்பீடு தொகை கொடுத்தாரா? இது கோவிட் அப்போ வந்து எட்டி பார்த்தாரா? நீட் தேர்வுல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, வந்து ஆறுதல் சொன்னாரா? இப்ப மட்டும் வராரே ஏன்? தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் மோடி வருவாரு. சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தலில் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போன நாடாளுமன்ற தேர்தலில் மதுரைக்கு வந்தாருமா. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு செங்கலை மட்டும் வச்சுட்டு இது வரைக்கும் ஒரு ரூபா கூட பணம் ஒதுக்கல. வச்சது ஒரு செங்கல், அந்த செங்கலை நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இதோ இதான் செங்கல். இதுதாம்மா திரு மோடி அவர்களும் திரு பாதந்தாங்கி பழனிசாமியும் மதுரையில வச்ச எய்ம்ஸ் மருத்துவமனையோட கல்லு, முத கல்லு, ஒத்த கல்லு. அதை நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப கல்லை காணும் தேடிட்டு இருக்கேன். நான் சொல்லிட்டேன், நீ மருத்துவமனையை கட்டு, நான் கல்லை கொடுக்குறேன்னு. இதுல கொடுமை என்னன்னாமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அடிக்கல் நாட்டது நம்ம தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் பாஜக ஆளுகின்ற ஆறு மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சுட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட ஒதுக்கீடு செய்யல. ஆனா நம்ம தலைவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார், சென்னையில மிகப்பெரிய மருத்துவமனை, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை கட்டுவேன், அதுவும் ஆயிரம் படுக்கை வசதி கொண்ட மருத்துவமனை கட்டுவேன்னு சொல்லி ஒரு வருஷத்தை கட்டுறேன்னு சொல்லி பத்தே மாசத்துல கட்டி இன்னைக்கு அந்த மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுதான் திராவிட மாடல் அரசுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கும் உள்ள வித்தியாசம். உங்ககிட்ட நான் வைக்கிறதெல்லாம் ஒரே ஒரு வேண்டுகோள் தாமா. இனிமே நம்முடைய முதல் பிரதம மந்திரி இருக்காருல்ல, பிரதமர் இருக்காருல்ல, அவரை இனிமே அவர் பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. அவருக்கு அவர் இனிமே எல்லாரும் என்ன தெரியுமா கூப்பிடணும்?
இது என்னமா அது? இது என்னது? இது இது எவ்வளோ? இனிமே பிரதமர் பிரதமரை என்னன்னு கூப்பிடுவீங்க? இனிமே மோடி என்னன்னு கூப்பிடுங்க. யாராவது பிஜேபியிலேருந்து ஓட்டு கேட்டு வந்தாங்கன்னா கேளுங்க, இருபத்தொம்பது பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. சரியா? இதுக்கு நான் ஒரு காரணம் சொல்றேன். இதுக்கு நான் காரணம் சொல்லாம இல்லை. தமிழ்நாட்டிலேருந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? Goods and sales tax G S T வரி ஒவ்வொருத்தரும் கட்டுறோம். நாம செலவு பண்ற ஒவ்வொரு காசுக்கும் ஒன்றிய அரசுக்கு நிதி கட்டுறோம். நாம ஒரு ரூபா கொடுக்குறோம் ஒன்றிய அரசுக்கு. ஒன்றிய அரசோட வேலை பிரிச்சு கொடுக்கணும், அவ்வளவுதான். நாம ஒரு ரூபா கொடுத்தா அதை பிரிச்சு எல்லா மாநிலங்களும் கொடுப்பாங்க. அதை பிரிச்சு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுக்கணும். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நீங்க ஒவ்வொருத்தரும் வரி கட்டுறீங்க, ஜிஎஸ்டி வரி கட்டுறீங்க. ஒரு ரூபா கொடுத்தா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி கொடுக்குறாங்க? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குமா? அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பேரு திரு யோகி ஆதித்யநாத். பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஒரு ரூபா கொடுக்குறாங்க. அவங்களுக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? மூன்று ரூபா. உத்தரப்பிரதேசத்துல ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி தரது தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ? பீகார் மாநிலம் இருக்குமா? பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பேரு நிதிஷ்குமார். பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஒரு ரூபா கொடுக்குறாங்க, ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்களுக்கு ஒன்றிய அரசு திரும்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? ஏழு ரூபா. பீகார் மாநில மக்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தா ஏழு ரூபா. உத்தரப்பிரதேச மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா. தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளோ? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பறிச்சிருக்கக்கூடிய நிதி உரிமை. நிதி உரிமை கொடுக்கலாமா? தமிழ் உங்களுக்கு தெரியும், பிக்ஜாம் புயல் அடிச்சது, இது வரைக்கும் ஒரு ரூபா கொடுக்கல. தூத்துக்குடி திருநெல்வேலியில அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்துச்சு. தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு நிவாரணம் வழங்கினாங்க. வீடு இழந்தவங்களுக்கெல்லாம் புதிய வீடு கட்டி கொடுத்தாங்க. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல. மிக்ஜாம் புயலுக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல. தலைவர் நம்முடைய மொழி உரிமை, கல்வி உரிமை, நீட் தேர்வை கொண்டு வந்து இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்து போயிருக்காங்கம்மா. இதெல்லாம் மீட்கணும்னா நிதி உரிமை, முக்கியமா நிதி உரிமை. நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் நல்ல பிரதமராக இருப்பாரோ, தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை யார் மதிப்பாங்களோ, யார் நிதி உரிமை தருவாங்களோ அவங்க பிரதமரா உட்காரணும்னா நம்ம தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர் அடுத்த பிரதமரா உட்கார்ந்து தமிழ்நாட்டுக்கு அதிக அதிக நிதியை பெற்றுத்தரணும்னா, தமிழ்நாட்டுடைய உரிமைகள்லாம் மீட்கணும்னா நீங்க வர்ற பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு நம்ம வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமாரை ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? செஞ்சீங்கன்னா அம்மா நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேம்மா, நிதி நம்ம ஒன்றிய அரசு நம்மளை இப்படி பழி வாங்குறாங்க. சரி, வெறும் இருபத்தொன்பது பைசா தான் கொடுக்குறாங்க. வெறும் அந்த இருபத்தொன்பது பைசா வச்சுக்கிட்டு தலைவர் அவர்கள் இவ்வளோ திட்டங்களையும் இவ்வளோ சாதனைகளையும் இவ்வளோ தேர்தல் வாக்குறுதியும் செய்யறாங்கன்னா, நமக்கு நல்லது செய்யக்கூடிய நிதி ஒதுக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதமர் அமைஞ்சாருன்னா கண்டிப்பா தலைவர் இன்னும் நிறைய திட்டங்கள் செய்வாரா இல்லையா? அந்த நம்பிக்கையோடு இருங்க. உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன்.
இன்னும் பெருமையா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன், ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன். அன்புக்கும் நன்றிக்கு வணக்கம்.